அமரர் மேதகு அப்துல் கலாம் இந்திய முன்னாள் ஜனாதிபதி அவர்களின் Agni Siragugal வாசித்தல். வாசிப்பவர் உங்கள் Perunthuraiyan Radhakrishnan. அடுத்த நாள் காலை மணி 7:10க்கு அக்னி விண்ணில் பறந்து சென்றது. அது ஒரு கனகச்சிதமான விண்ணேற்றல். திட்டமிட்டிருந்த பாதையில் துல்லியமாக அது சென்று கொண்டிருந்தது. எழவிடாமல் அழுத்தி கொண்டிருந்த பயங்கரமான தூக்கத்திலிருந்து விடுபட்டு அழகு பொங்கும் காலை பொழுதில் கண் விழித்தது போல இருந்தது. பல்வேறு பணிமையங்களிலும் இடைவிடாமல் தொடர்ந்த 5 வருட உழைப்பிற்கு பிறகு எங்களால் ஏவுதளத்தை எட்ட முடிந்தது. கடந்த 5 வாரங்களில் அடுக்கடுக்கான கடுமையான சோதனைகள் மிரட்டினாலும் அதையெல்லாம் சமாளித்து முன்னேறினோம். இந்த முயற்சியை அடியோடு ஒழித்து கட்டுவதற்காக எல்லா முனைகளிலும் நிர்பந்தங்கள் வந்தாலும் நாங்கள் ஓய்ந்து போகவில்லை. கடைசியில் அதை சாதித்து விட்டோம். வெறும் 600 நொடிகளில் நிகழ்ந்த அந்த கம்பீரமான விண்பயணம் எங்களின் சோர்வு முழுவதையும் சடார் என்று துடைத்தெறிந்தது. எங்களுடைய நேசம் நிறைந்த உழைப்பில் விளைந்த இந்த பலாபலன் எவ்வளவு அற்புதமானது! எனது நாள் குறிப்பில் அன்று இரவு இப்படி எழுதினேன். தீச்சகுனங்களை தடுத்து நிறுத்த மேல் நோக்கி செலுத்தும் அம்சமாகவோ உனது பேராற்றலை வெளிப்படுத்த செலுத்தப்படுவதாகவோ அக்னியை பார்க்காதே. அது நெருப்பு, இந்தியனின் இதய நெருப்பு. அது ஒரு வெறும் ஏவுகணை அன்று, இந்த நாட்டின் எரியும் பெருமை. அதனால் தான் அதற்கு அத்தனை ஒளி. அக்னி வெற்றியை பிரதமர் ராஜீவ்காந்தி மகத்தான சாதனை என்று பாராட்டினார். சுயசார்பு வழிமுறைகள் மூலம் நமது சுதந்திரத்தை காத்துக்கொண்டு பாதுகாப்பு சக்தியை பலப்படுத்திக் கொள்ளும் தொடர் நடவடிக்கைகளில் இது ஒரு மகத்தான சாதனை. தேசத்தின் பாதுகாப்புக்காக நவீன தொழில்நுட்பத்தை உள்நாட்டிலேயே உருவாக்க வேண்டும் என்ற நமது உறுதியின் பிரதிபலிப்பு அக்னி. நமது தொழில்நுட்பத்தின் செயல் விளக்க வடிவம் இது என்று அவர் வர்ணித்தார். உங்களுடைய முயற்சிகளில் தேசம் பெருமை கொள்கிறது என்று ராஜீவ்காந்தி என்னிடம் பெருமிதத்துடன் கூறினார். அக்னி வெற்றியில் தமது கனவு மெய்ப்பட்டதைக் கண்டு மகிழ்ந்தார் ஜனாதிபதி ஆர். வெங்கட்ராமன். உங்களுடைய ஆழ்ந்த ஈடுபாடு, கடும் உழைப்பு மற்றும் திறமைக்கு பெருமை சேர்க்கும் புகழ்மாலை இது என்று சிம்லாவில் இருந்து அவர் தந்தி அனுப்பியிருந்தார். இந்த தொழில்நுட்ப சாதனை பற்றி பொய்யும் புனை சுருட்டுமான தகவல்களை பெருமளவில் சிலர் பரப்பி வந்தார்கள். அக்னி எப்போதுமே ஒரு அணு ஆயுத சாதனமாக கருதப்பட்டதில்லை. அணு அல்லாத பிற வகை குண்டுகளை சுமந்து கொண்டு நீண்ட தூரம் பறந்து சென்று துல்லியமாக இலக்கை தாக்கும் ஒன்றுதான் இது என்றே கருதப்பட்டது. இந்த பணி அணு ஆயுதமல்லாத மாற்று வழி என்ற நடப்பு பாதுகாப்பு உத்தியை பொறுத்தவரை மிக முக்கிய பங்களிப்பாக கருதப்பட்டது. சோதனை முறையில் அக்னியை வெடிக்க வைத்ததில் கடுமையான கண்டனக்கணைகள் கிளம்பின. ஏவுகணைக்கும் பிற ஆக்கப்பூர்வ திட்டங்களுக்கும் பயன் தரக்கூடிய தொழில்நுட்பம் தொடர்பான உதவிகள் அனைத்தையும், அத்துடன் எல்லாவித பன்னாட்டு உதவிகளையும் இந்தியாவுக்கு நிறுத்தப்போவதாக அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மிரட்டி இருக்கிறார்கள் என்று பிரபல அமெரிக்க பாதுகாப்பு இதழ் ஒன்று எச்சரித்திருந்தது. மேற்கு ஜெர்மனி உதவியுடன் அக்னியை இந்தியா தயாரித்திருப்பதாக ஏவுகணை மற்றும் போர் ஆயுதங்கள் தொழில்நுட்பங்களில் நிபுணர் என்று சொல்லப்பட்ட Gary Milholin the Wall Street Journal பத்திரிகையில் எழுதியிருந்தார். அக்னியின் வழிகாட்டும் எலக்ட்ரானிக்ஸ் தொழில்நுட்பம், முதல் கட்ட ராக்கெட் மற்றும் ஏவுகணையின் நுட்பமான முனைப்பகுதி ஆகியவற்றை ஜெர்மானிய விண்வெளி ஆய்வு அமைப்பு German Aerospace Research Establishment DLR தயாரித்திருந்தது என்பதையும், அக்னியின் காற்று இயக்க மாதிரி சாதனம் DLRஇன் காற்றுப்போக்கியில் பரிசோதிக்கப்பட்டது என்பதையும் படிக்கும்போது எனக்கு சிரிப்புதான் வந்தது. இதை அவசர அவசரமாக மறுத்த DLR அக்னியின் வழிகாட்டும் எலக்ட்ரானிக்ஸ் தொழில்நுட்பத்தை பிரான்ஸ் சப்ளை செய்தது என்று அது தன் பங்குக்கு இன்னொரு கதை சொன்னது.
நான் 1962 வேலப்ஸ் தீவில் 4 மாத காலம் தங்கியிருந்தபோது அக்னி தயாரிப்புக்கு வேண்டிய எல்லாவற்றையும் சேகரித்து எடுத்துக்கொண்டதாக அமெரிக்க செனட் சபை உறுப்பினர் ஜெஃப் பிங்மன் குற்றம் சாட்டியிருந்தார். அக்னியில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் தொழில்நுட்பம் 25 வருஷங்களுக்கு முன்பு நான் வேலப்ஸ் தீவில் இருந்த காலத்தில் எங்கேயும் இருந்ததில்லை, அமெரிக்காவிலும் கூடத்தான். இன்றைய உலகத்தில் தொழில்நுட்பத்தில் நாம் பின்தங்கி போய்விட்டால் மற்ற சக்திகள் நம் மீது ஆதிக்கம் செலுத்தும். இந்த காரணத்தால் நமது சுதந்திரத்தை நம்மால் விட்டுக் கொடுக்க முடியுமா? இந்த அச்சுறுத்தலில் இருந்து நமது தேசத்தின் பாதுகாப்பையும் ஒற்றுமையையும் கட்டி காப்பது நமது தலையாய கடமை. அந்நிய ஆதிக்கத்தை எதிர்த்து தேச விடுதலைக்காக போராடிய நமது முன்னோர்கள் நம்மிடம் ஒப்படைத்துச் சென்ற பொறுப்பை நாம் கர்மசரத்தையோடு நிறைவேற்ற வேண்டாமா? தொழில்நுட்ப ரீதியில் சுயசார்பு கொண்டவர்களாக நாம் மாறினால் மட்டுமே நமது பாதுகாப்பை நம்மால் பலப்படுத்தி கொண்டு தக்க வைத்துக் கொள்ள முடியும். தேசிய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதற்காகவும் நம்மை சுற்றியுள்ள நாடுகளின் கொந்தளிப்பான நிலவரங்களால் நமது ஜனநாயக நடைமுறைக்கு ஆபத்து வராமல் பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் தற்காப்பு அணுகுமுறையைத்தான் இந்திய பாதுகாப்பு படையினர் கையாண்டு வந்தார்கள். அக்னி ஏவப்பட்டதும் இந்த நிலை மாறிவிட்டது. தன்னை வம்பு சண்டைக்கு இழுத்து போரில் இறங்க வைக்கக்கூடிய எந்த முயற்சியையும் முறியடிக்கக்கூடிய பலம் பெற்றுவிட்டது இந்தியா. இது அக்னியில் பிறந்த சக்தி. IGMDP ஆரம்பிக்கப்பட்டு 5 வருஷங்கள் பூர்த்தியடைந்ததை குறிக்கும் அடையாள சின்னமாக அக்னி விண்பயணம் அமைந்துவிட்டது. இப்போது மிக முக்கியமான மறுநுழைவு ரீஎன்ட்ரி பொறியியல் தொழில்நுட்பத்தில் நமது ஆற்றலை IGMDP நிரூபித்துவிட்டது. பிருத்வி, திரிசூல் போன்ற தந்திர ஏவுகணைகளை அது ஏற்கனவே வெடிக்க வைத்து சோதனை செய்து பார்த்துவிட்டது. அது ஏவிய நாக், ஆகாஷ் ஏவுகணைகள் சர்வதேச போட்டியில்லாத சக்தி வாய்ந்த கணங்களுக்கு இந்தியாவை இட்டுச் செல்லும். இந்த 2 ஏவுகணை சாதனங்களிலும் பெரும் தொழில்நுட்ப சாதனைகளுக்கான சாரம் அடங்கியிருந்தது. இவற்றில் முனைப்போடு கவனம் செலுத்த வேண்டும். மும்பையில் உள்ள மகாராஷ்டிர விஞ்ஞான academy, Maharashtra Academy of Science, Jawaharlal Nehru நினைவு உரையாற்றுவதற்காக 1989 செப்டம்பரில் என்னை அழைத்திருந்தது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அங்கிருந்த இளம் விஞ்ஞானிகளிடம் வானிலிருந்து வானில் ஏவப்படும் ஏர் டு ஏர் அஸ்திரா ஏவுகணையை நமது நாட்டிலேயே தயாரிப்பதற்கான எனது திட்டங்களை பகிர்ந்து கொண்டேன். இந்தியாவிலேயே இலகுரக போர் விமானம் தயாரிக்கும் திட்டத்துடன் சேர்ந்தே அஸ்திரா உருவாக்கப்படும் என்றேன். நாக் ஏவுகணை திட்டத்திற்காக உருவாக்கிய அகச்சிவப்பு கதிர்களை அடையாளம் காணும் இமேஜிங் இன்ஃப்ராரெட் IIR தொழில்நுட்பத்திலும் நுட்பமான ரேடார் மில்லிமெட்ரிக் வேவ் கதிர்களை அடையாளம் காணும் தொழில்நுட்பத்திலும் நாம் எட்டிய முன்னேற்றம் பற்றி விவாதித்தேன். இந்த ஆற்றலால் சர்வதேச அளவில் நாம் உயர்ந்து விட்டோம். உலக அளவில் ஏவுகணை தொழில்நுட்ப ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கும் முன்னணி நாடுகளின் வரிசையில் நாம் இடம் பிடித்து விட்டோம் என்று அவர்களிடம் கூறினேன். ரெக்ஸ் தொழில்நுட்பத்தை சாதிப்பதில் புதுரக கலவைப் பொருட்களின் முக்கிய பங்கு பற்றி எடுத்துச் சொன்னேன். தேசத்தை முடக்கி போட்டிருந்த தொழில்நுட்ப பின்னடைவு என்ற விலங்கினை தகர்த்தெறியவும் தொழில்மய நாடுகளின் ஆதிக்கத்திலிருந்து விடுபடவும் நாம் தயாரான போது அதற்கான முயற்சிகளை பிரதமர் இந்திரா காந்தி முடுக்கிவிட்டார். அப்படி கிளறிவிடப்பட்ட தொழில்நுட்ப முயற்சி என்ற ஒரு பொறியில்தான் அக்னி ஜுவாலை கிளம்பியது. 1988 செப்டம்பர் இறுதியில் இரண்டாவது தடவையாக பிருத்திவி விண்ணில் செலுத்தப்பட்டது. மீண்டும் இதில் அபார வெற்றியடைந்தோம். தரையிலிருந்து தரைக்கு ஏவப்படும் ஏவுகணையில் சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைல் உலகத்தின் இன்றைய சிறந்த ஏவுகணை பிருத்திவி என்பது நிரூபணமாகி உள்ளது. 1000 கிலோ எடையுள்ள குண்டுகளை 250 கிலோமீட்டர் தூரத்திற்கு கொண்டு சென்று திட்டமிட்ட இலக்கில் 50 மீட்டர் சுற்றளவுக்குள் துல்லியமாக தாக்கும் வல்லமை கொண்டது இது.
கம்ப்யூட்டர் மூலம் இதை கட்டுப்படுத்தி வெவ்வேறு எடை கொண்ட ஆயுதங்களுடன் குண்டுகள் தேவைக்கேற்ற தூரத்தில் பறக்கும்படியும் போர்க்களத்தில் இருந்தவாறே இதை செலுத்த முடியும். அதுவும் கூட குறைந்த நேரத்திலேயே இந்த வேலையை முடித்துவிடலாம். வடிவமைப்பு, இயக்க நுட்பங்கள், செயல்முறை என எல்லா அம்சங்களிலும் 100% இந்திய தயாரிப்பு பிருத்வி. ஒவ்வொரு கட்டமாக இதை உருவாக்கி கொண்டிருந்த போதே இதன் உற்பத்திக்கான வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொண்டதால் ஏராளமாக இவற்றை தயாரித்துக் கொள்ளும் ஆற்றல் பெற்றுவிட்டோம். இந்த அபார முயற்சியை உடனடியாக இராணுவம் பயன்படுத்தி கொண்டது. பிருத்வி மற்றும் திரிசூல் ஏவுகணை சாதனங்களுக்காக CCPAயிடம் அது ஆர்டர் கொடுத்தது. இதற்கு முன்பு எப்போதும் இப்படி நடந்திராத விஷயம் இது. 4. தியானம் 1991. உங்களின் வடிவங்களை மாற்றுவதற்கும் நீங்கள் அறியாத வடிவங்களில் உங்களை படைப்பதற்கும் நாம் இயலாதவர் அல்லர். அல் வகி ஆ குர்ஆன் 56:61. ஏவுகணை திட்டத்தின் வெற்றியை 1990ஆம் ஆண்டு குடியரசு தினத்தன்று தேசம் கொண்டாடியது. எனக்கும் டாக்டர் அருணாச்சலத்திற்கும் பத்மவிபூஷன் விருது கிடைத்தது. எனது மற்ற இரண்டு சகாக்களான JC பட்டாச்சாரியாவுக்கும் RN அகர்வாலுக்கும் பத்மஸ்ரீ விருது கிடைத்தது. ஒரே அமைப்பைச் சேர்ந்த பல விஞ்ஞானிகளுக்கு இப்படி விருதுகள் கிடைத்தது சுதந்திர இந்திய வரலாற்றில் அதுதான் முதல் தடவை. 10 வருஷங்களுக்கு முன்பு எனக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்ட நினைவுகள் மீண்டும் எழுந்தன. முன்பு வாழ்ந்து வந்தது போலவே இப்போதும் 10 அடி அகலமும் 12 அடி நீளமும் கொண்ட ஒரு அறையில் தான் வசித்து வந்தேன். அறை முழுவதுமையும் புத்தகங்களும் தாள்களும் தான் அலங்கரித்தன. வாடகைக்கு எடுக்கப்பட்டிருந்த 1-2 மேஜை நாற்காலிகளும் இருந்தன. அப்போது திருவனந்தபுரத்தில் எனது அறை இருந்தது. இந்த சமயத்திலோ அது ஹைதராபாத்தில் இருந்தது. எனது காலை சிற்றுண்டியான இட்லியும் மோரும் கொண்டு வந்த மெஸ் ஊழியர் நான் விருது பெற்றதற்காக என்னை பார்த்து புன்னகைத்தார். அது அவரின் மௌனமான பாராட்டு. எனது தேசத்து சகமனிதன் எனக்கு தந்த இந்த அங்கீகாரம் என்னை நெகிழ வைத்தது. ஏராளமான விஞ்ஞானிகளும் பொறியாளர்களும் தங்களுக்கு வாய்க்கும் முதல் சந்தர்ப்பத்திலேயே வெளிநாட்டில் பணம் சம்பாதிப்பதற்காக இந்த தேசத்தை விட்டு வெளியேறுகின்றார்கள். பொருளாதார ரீதியில் இவர்கள் பெருத்த ஆதாயம் அடைவார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் சொந்த தேசத்து மனிதர்கள் காட்டும் இப்படிப்பட்ட அன்புக்கும் மரியாதைக்கும் இதெல்லாம் ஈடாகுமா? கொஞ்ச நேரம் தனிமையில் அமர்ந்த அமைதியில் ஆழ்ந்தேன். மனம் பழைய நினைவுகளை அசை போட்டது. ராமேஸ்வரத்தின் கடற்கரை மணல், கிளிஞ்சல்கள், ராமநாதபுரத்தில் ஐயாதுரை சாலமன் காட்டிய அக்கறை, ரெவரண்ட் ஃபாதர் சிகுரியா திருச்சி மற்றும் பேராசிரியர் பண்டாலை சென்னையின் வழிகாட்டுதல், பெங்களூரில் டாக்டர் மெடிரட்டா அளித்த ஊக்கம், பேராசிரியர் மேனனுடன் சென்ற ஹோவர்ட் கிராப்ட் சவாரி, பொழுது விடிவதற்கு முன்பு பேராசிரியர் சாராபாயுடன் தில்பத் தளத்திற்கு சென்றது, SLV-3 திட்டம் தோல்வியடைந்த நாளில் டாக்டர் பிரம்ம பிரகாஷின் ஆறுதல் ஸ்பர்சம், SLV-3 விண்ணில் செலுத்தப்பட்ட தினத்தில் தேசத்தில் பொங்கிய உற்சாகம், திருமதி இந்திரா காந்தியின் பாராட்டு புன்னகை, SLV-3 திட்டத்திற்கு பிறகு விக்ரம் சாராபாய் விண்வெளி நிலையத்தில் நிலவிய கொந்தளிப்பான சூழ்நிலை, DRDOவுக்கு வரவழைத்து IGMDP திட்டத்திற்கு பொறுப்பேற்க வைத்ததில் என் மீது டாக்டர் ராமண்ணா கொண்டிருந்த நம்பிக்கை, இம்ரத் ஆய்வு மையம் RCI, Prithvi, அக்னியை உருவாக்கியது என அடுத்தடுத்து நினைவலைகளில் மூழ்கி கொண்டிருந்தேன். என் அப்பா பேராசிரியர் சாராபாய், டாக்டர் பிரம்ம பிரகாஷ் இவர்களெல்லாம் இப்போது எங்கே இருக்கிறார்கள்? இவர்களையெல்லாம் நான் சந்தித்து எனது சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள முடியுமா? மெய்மறந்த ஒரு பரவச நிலையில் தேவலோகம் மற்றும் பூலோகத்தின் குழந்தையைப் போன்று ஒரு இரட்டை நிலையை நான் எட்டினேன். தந்தை வழி தெய்வீக சக்திகளும் தாய் வழி பிரபஞ்ச சக்திகளும் நீண்ட காலமாக காணாமல் போய்விட்ட குழந்தையை வாரி அணைத்து கொஞ்சி மகிழ்வது போல என்னை கட்டித் தழுவி கொண்டன. என் குறிப்பேட்டில் எழுதி வைத்தேன் இப்படி: இனிய எண்ணங்களே போய்விடுங்கள். கவலை கொண்ட நெஞ்சமும் இனி வேண்டாம். விழித்திருக்கும் இரவுகளுக்கு வேலை காத்திருக்கிறது. பகல் பொழுதுகள் பரபரப்பாக இருப்பினும் எனது நினைவுகளெல்லாம் ராமேஸ்வரம் கடற்கரையில் நிலைகுத்தி நிற்கின்றன.